தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு கடந்த காலத்துல நிறைய அந்த தொழிலில் நஷ்டங்கள் இருந்திருக்கும் அதே சமயத்துல பொருள் விரயங்கள்லாம் இருந்திருக்கும் எங்களுக்கு உண்டான வளர்ச்சிகள் எப்போது வரும் அப்படின்னு கேட்டுட்டு அந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு தேவை இல்லாம தான் இந்த கண்ணிராசி அன்பர்கள் கடந்த காலத்துல நீங்க விரைய செலவுகள்லாம் மாட்டிட்டு இருக்குருப்பீங்க ஆனால் அந்த வெளிநாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கும் கடந்த காலத்தில் எப்படிடா இந்த இடத்துல இருந்து நம்ம மீண்டு வரப்போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவிற்கு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நீங்கள் கடந்த காலத்தில் சந்திச்சிருக்கீங்க வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் இன்னைக்கு நாம் சிறப்பு பதிவுகள் பார்த்துட்ருக்கோம் அதனுடைய வரிசையில் ராசி அன்பர்களுக்கு அடுத்த நாற்பது நாட்களில் குரு பகவானுடைய நிலை எல்லாருமே குரு பயிற்சி ஆயாச்சு எங்களுக்கு மே மாதம் ஒன்றாம் தேதி பயிற்சி ஆயிடுச்சு சொல்லிட்டீங்க எங்களுக்கு மிகப்பெரிய நல்பலன்கள்லாம் பலன்கள்லாம் வ காத்துட்ருக்குன்னு சொல்லியிருக்கிறீங்க ஆனால் எங்களுக்கு இது வரைக்கும் எந்த மாதிரியான ஒரு நற்செய்தியும் வல் வரலை எங்களுடைய வாழ்க்கையில் இன்னும் மேலும் மேலும் துன்பங்கள் தான் வரும் போல எங்களுக்கு சந்தேகமா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற நண்பர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு இந்த சிறப்பு பதிவை நீங்க ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க இந்த சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணிக்கோங்க குரு பகவான் கன்னிராசி அன்பர்களுக்கு எட்டாம் இடமான அஷ்டம குருவாக இருந்தவர் நாள் வரைக்கும் இப்போ ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்திற்கு பயிற்சி ஆயிருக்கிறார் இது ஒரு ஒரு மகிழ்ச்சியான செய்தின்னு தான் எல்லாருக்குமே தெரியும் பாகியஸ்தானத்திற்கு குரு பயிற்சி ஆயிருக்கிறார் மேடம் எங்களுக்கு எல்லாமே கிடைச்சிருமா இந்த காலகட்டத்தில் எங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு நம்ம எல்லாருமே கேட்டுட்ருக்குறோம் அந்த பழங்கள் எல்லாமே நம்ம போன பதிவுல சொல்லியாச்சு இந்த மாதிரி பழங்கள் வந்து உங்களுக்கு கண்ணிராசி அன்பர்களுக்கு எந்த நேரத்தில் வந்தடைய போகுது அந்த ஒரு துல்லியமான நேரம் உங்களுக்கு எல்லாமே ஒரு மிக ஆறுதலான விஷயமா இருக்கும் ஒரு இப்ப தொழில் செஞ்சிட்டு இருக்கிறீங்க உங்களுக்கு கடந்த காலத்துல நிறைய அந்த தொழிலில் நஷ்டங்கள் இருந்திருக்கும் அதே சமயத்தில் பொருள் விரயங்கள்லாம் எல்லாம் இருந்திருக்கும் நமக்கு ஒரு பயிற்சி ஆனவுடனே சில மாற்றத்தை ஏற்படுத்தலாம் நீங்க காத்திருந்து அதற்காக ஒரு நேரத்திற்காக காத்துட்டு இருப்பீங்க அப்படி இருக்கும்போது இன்னும் அதற்குண்டான சாதகமான சூழ்நிலையே எங்களுக்கு தெரியலையே நாங்கள் எப்பொழுது அந்த தொழில ஒரு மாற்றம் செய்வது வளர்ச்சிகள் எப்போது வரும் அந்த குரு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்க ராசியை முதல்ல பார்க்கிறார் அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம் இந்த ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசியிலே கேது பகவான் இருந்து ஒரு பெரிய மனக்குழப்பத்திற்கு தேவையில்லாத பிரச்சனைகளுக்கு இந்த கன்னிராசி அன்பர்கள் ஆளாகி இருப்பீங்க எந்த விதமான ஒரு எதுவுமே இல்லாமல் ஆனால் தேவையில்லாத ஒரு பிரச்சனையில் போய் ஆளாகியிருப்பீங்க உங்களுக்கு உண்டான அந்த கடனே கிடையாது உங்களுடைய நண்பர் வாங்கியிருப்பார் உங்களுடைய நண்பர் அந்த தொழிலில் நீங்கள் தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்ச ஆள்னு சொல்லிட்டு உங்களுடைய நண்பரோட தொழிலில் இன்னொரு நண்பர் முதலீடு செஞ்சுருப்பார் கடைசி பார்த்தீங்கன்னா அந்த முதலீடு முதலீடாகப்பட்டது இப்போ நஷ்டத்தில் ஆயிருந்திருக்கும் இந்த நண்பருக்கும் பதில் சொல்ல முடியாமல் இவருக்கும் பதில் சொல்ல முடியாமல் இடையில் மாட்டிக்கிட்டு நீங்கள் முழிக்கக்கூடிய நம்ம தெரிஞ்சவங்கன்னு சொல்லி நம்ம ரெக்கமெண்ட் பண்ணி இன்னைக்கு நம்ம இந்த நேரத்தில் ஒரு பெரிய ஒரு சிக்கலுக்கு உள்ளாயிட்டோமே அப்படின்னு உங்களுடைய அந்த ராசியில் இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் தேவையில்லாத பிரச்சனை இல்லை மாட்டி விட்டுட்டு தான் சொல்லணும் இந்த ராசி அன்பர்களை அது வந்து உங்களுக்கு இப்போ இந்த குரு பயிற்சி ஆனது ஆயாச்சு அந்த குரு பயிற்சி ஆனதுலேருந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மே மாதம் இறுதியிலிருந்து அந்த ஜூன் மாசம் துவக்கத்திலேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல வளர்ச்சி உங்களுக்கு காத்துட்டு இருக்கு உங்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் செய்றீங்களோ தொழிலில் என்னென்ன வர வேண்டியது இருக்கோ பண வரவுகள் உங்களுக்கு வரைக்கும் கிட்டத்தட்ட ஒன்றரை ஆண்டுகளாக உங்களுக்கு சில பணம்லாம் வந்திருக்காது எப்பவோ டெலிவரி பண்ணியிருப்பீங்க பொருட்கள்லாம் ஆனா இன்னமும் உங்களுக்கு அது வேண்டியது இருந்திருக்கும் சில பேர் கமிஷன் தொழில் பண்ணிட்டு இருந்திருப்பீங்க ஒரு நிலத்தை காமிச்சிருப்பீங்க அந்த நிலம் வாங்கினவங்க அடுத்து ஃபோனே எடுத்திருக்க மாட்டாங்க உங்களுக்கு உங்களுக்கு வர வேண்டிய அந்த நாற்பதாயிரரூபா பணம் வந்திருக்காது அந்த நாற்பதாயிரரூபா பணத்தை வச்சு நீங்கள் அதிகமான ஒரு பிளான்லாம் பண்ணியிருப்பீங்க திட்டமிடுதல்லாம் செஞ்சுருப்பீங்க இது ஸ்கூல் ஃபீஸ் கட்டணும் இல்லை அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு ஒரு தேவைகள் இருந்திருக்கும் இந்த மாதிரியான ஒரு கமிஷன் தொழில் பண்ணுறவங்களோ இல்லை டைரெக்டாக ஒரு முதுவீடு செய்து தொழில் செய்கிறவங்களோ பாத்தீங்கன்னா இல்லாம தான் இந்த கன்னிராசி என்பர்கள் கடந்த காலத்துல நீங்க விரைய செலவுகள்லாம் மாட்டிட்டு இருப்பீங்க இப்போ அதோடைய மாற்றங்கள் எல்லாமே வரக்கூடிய நேரம் அந்த குரு பகவான் பார்க்கறாரு இப்போ கேது அந்த இடத்துல இருந்தாலும் குரு வந்து கேதுவை பார்க்கறாரு உங்களுடைய சந்திரனையும் பார்க்கறார் அப்படி இருந்தாலும் கூட அவருடைய சுப பார்வையாகப்பட்டது இந்த குரு பகவானின் பார்வையாகப்பட்டது உங்களுடைய தொழிலில் பலத்த ஒரு முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போதும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு வெளிநாட்டில் வேலை செய்கிற அன்பர்கள் ஒரு முக்கியமாக பார்த்தீங்கன்னா அங்கே கன்னிராசி அன்பர்கள் ஒரு போகும்போது ஒரு நல்ல ஒரு செல்வ செழிப்போடு நமக்கு இது கிடச்சிரும் நம்ம இந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை வாழ போகிறோம் நம்ம வந்து எவ்வளோ சம்பாதிக்க போகிறோம் அந்த சம்பாத்தியம் எல்லாம் நம்ம குடும்பத்திற்காக தான் அப்படின்னு நினச்சி ஒரு பெரிய ஒரு சந்தோஷத்தில் நீங்கள் அங்கே போயிருந்துருப்பீங்க ஆனால் அந்த வெளிநாடு உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பேரிழப்பை ஏற்படுத்தியிருக்கும் கடந்த காலத்தில் எவ்வளோ தான் நம்ம ஏற்பாடு இப்போ உள் இருந்து உங்களுக்கு பணம் அனுப்பக்கூடிய ஒரு சாத ஒரு சூழ்நிலையில நீங்க இருந்திருப்பீங்க இந்த கண்ணிராசி என்பர்கள் சரியான வருமானம் வராம தொழில் செய்யற செஞ்சுட்டு இருக்கும் போது ஏதாவது நம்ம ஒரு தொழில் செஞ்சு புழைச்சிக்கலாம் இங்கே அப்படின்னு நினைச்சு அங்க போய் ஏதோ ஒரு தொழில் செய்ய அதுல இருந்து உங்களுக்கு நிறைய நஷ்டங்கள் வந்து எப்படிடா இந்த இடத்துல இருந்து நம்ம மீண்டு வரப்போகிறோம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவு இந்த வெளிநாட்டில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் நீங்க கடந்த காலத்துல சந்திச்சிருக்கீங்க இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரம் தான் ஏன்னா குரு பகவான் உங்களுடைய மூன்றாம் இடத்தை பார்வையிடுகிறார் முயற்சி ஸ்தானமான அந்த மூன்றாம் இடத்தை ப பார்வையிடும் போது அந்த வெளிநாட்டில் இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு சாதகமான ஒரு சூழ்நிலையை இந்த இடத்துல கொடுக்க போகிறாரு எப்படி கொடுக்க போகிறாரு அங்கே உங்களுக்கு வேலை சம்பந்தமான உயர் உயர்வுகள் நீங்கள் இந்தியாவுக்கு வந்துடலாம் அப்படின்னு போது உங்களுக்கு ஒரு வேலை வாய்ப்பு தேடி வரும் அந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா வாய்ப்புகள் தேடி வரும் இந்த காலகட்டத்தில் அந்த வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு வருட கால அளவிற்கு அந்த நாற்பது நாட்களில் உங்களுக்கு ஜூன் துவக்கத்திலருந்தே பார்த்திங்கன்னா நிறைய ஒரு மாற்றங்கள் தெரிய வந்துடும் கண்ணிராசி அன்பர்களுக்கு நீங்க எந்த விதமான ஒரு பயமும் பயப்பட வேண்டாம் உங்களுக்கு அந்த குருவோடைய பார்வை முழுவதுமா இருக்குங்க யாருக்கு இருக்குதோ இல்லையோ இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு குருவோடைய பார்வை முழுவதுமா இருக்கு அதனால நீங்க வெளிநாடு சம்பந்தப்பட்ட வேலையா இருந்தாலும் சரி நாங்க வெளிநாட்டுல இல்ல உள்ளூரில் தான் இருக்கோம் எங்களுக்கு வேலையை விட்டு ஒரு இரண்டு மாதம் ஆச்சு ஆனால் இன்னும் வேலை கிடைக்கல சில பேர் பார்த்தீங்கன்னா ஒரு வருட காலமாக கூட உங்களுக்கு வேலை இல்லாமல் நீங்கள் நிறைய ஒரு மனக்குழப்பத்தில் இருக்கிறீங்க ஒரு வருஷமாக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன் மேடம் ஆனாலும் எங்களுக்கு வேலை இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக இந்த காலகட்டத்தில் அதுலேயும் உங்களுக்கு கண்ணீர் ராசிலேயே வேறொரு கிரகங்கள் இருந்தால் சந்திரன் தவிர இப்போது உங்களுக்கு அங்கேயே குரு இருக்கிறாரு இல்லை சனி இருக்கிறாரு இல்லை புதன் இருக்கிறார் அப்படியான ஒரு கிரகங்கள் இருக்கும் போது உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தை தரக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த இந்த அடுத்த அவருடைய வேலையை ஒரு நேரமாக இருக்க போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அவருடைய அடுத்த பார்வையான அந்த உங்களுடைய ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் மகர ராசியை பார்க்கிறார் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை பார்க்கிறார் பூர்வ புண்ணிய அந்த பாக்யஸ்தானத்திற்கே ஒரு புண்ணிய ஸ்தானம் இந்த மாதிரியா அந்த மாதிரியான ஒரு நல்ல ஒரு சுப கிரகம் வந்து ஒரு நல்ல ஒரு இடத்தை பார்க்கும்போது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க வீடு வாகனம் வாங்கக்கூடிய நேரம் அடுத்து பார்த்தீங்கன்னா கடன்கள் எல்லாமே முக்கியமாக அடைய போகுதுங்க இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு திடீர்னு ஒரு ஒன்றரை வருஷமா பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட கடன்கள் தேவையில்லாமல் மாறி மாறி இப்போ ஒரு லோன் அடைச்சிருப்பீங்க அடுத்து ஏதாவது ஒரு கடன் வந்துடும் அதுக்கடுத்து ஏதாவது தேவையில்லாத வியாதிகள் திடீர்னு அட்மிட் ஆகி அந்த மருத்துவ செலவு அதிகமாகி அதற்கு அதற்கு போய் நம்ம கடன் வாங்கி இதுவா இது நாள் வரைக்கும் நீங்க இன்சூரன்ஸே போட்டிருக்க மாட்டீங்க தான் தெரியுது அந்த இன்சூரன்ஸ்னால நம்மளுக்கு எவ்வளோ ஒரு பெரிய பாதுகாப்பு கிடைக்குது அப்படின்னு இந்த மாதிரி தேவையில்லாமல் நீங்கள் பணத்தை விரயமாக்கக்கூடிய ஒரு நேரங்கள்லாம் கட கடந்த காலத்தில் இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு இருந்திருக்குது இது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய நேரம் உங்களுக்குன்னு ஒரு சேமிப்பு வரப்போகுது உங்களுக்குன்னு ஒரு சொத்துக்கள் வாங்கக்கூடிய நேரம் உங்களுக்குன்னு ஒரு செல்வ செழிப்பாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த கண்ணீராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் இருக்கப்போகுது இந்த காலகட்டத்தில் குழந்தை பாக்கியம் ஐந்தாம் இடத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த கண்ணிராசி அன்பர்களுக்கு குழந்தை பாக்கியம் உருவாகுவதற்கு ஒரு சிறந்த காரணியாக இந்த குரு பகவான் இருக்க போறார் குருன்னு சொன்னாலே குழந்தை காரகன் அந்த குழந்தை காரகனாகப்பட்டவர் உங்கள் குழந்தை ஸ்தானத்தையே பார்க்கறதுனால ஒரு குழந்தை பேர் இல்லாமல் தவிச்சிட்டு இருக்கிற சில பேருக்கு பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு அபாஷன் ஆகிட்டே இருந்திருக்கும் ஒரு வருடத்திற்கு முறை ஒரு வருடத்திற்கு ஒரு முறை அடுத்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்து ஒரு அபாஷன் ஆகி எது எதுனால இந்த காரம்னு காரணம்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்காது அந்த மாதிரியான முக்கியமான சில பிரச்சனைகள்லாம் கடந்த காலத்தில் இருக்கும் அஷ்டம குரு இந்த மாதிரியான ஒரு விஷயத்தெல்லாம் உங்களுக்கு செஞ்சுட்டு போயிட்டார் இப்போ பாகியஸ்தானத்திலிருந்து அதே குரு பகவான் தான் உங்களுக்கு அந்த குழந்தை பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகமாக பிரதிபலிக்க போயிறார் இது எல்லாமே உங்களுக்கு அந்த குரு பயிற்சி ஆனதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக உங்களுக்கு எல்லாமே நிலைகள் மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இப்போ குரு பயிற்சி ஆன உடனே ஒன்றாம் தேதியே எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடச்சிடணும் எங்களுக்கு திருமணம் நடந்துடணும் எங்களுடைய கடன்கள் எல்லாமே அடைஞ்சிரும் அப்படின்னு எதிர்பார்த்தோன்னு அது நடக்காது உங்களுக்கு இந்த ஒரு வருடம் முழுவதுமாக உங்களுடைய சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானும் அதனுடைய தசா புத்தியும் இருக்கும்போது அந்த கோச்சார நிலையில் இருக்கக்கூடிய அந்த குரு பகவானின் நிலையாகப்பட்டது மாறிக்கொண்டே இருக்கும் எந்த அளவுக்கு அது மாறுது எப்போ உங்களுக்கு அது பிரதிபலனா பலனாக கிடைக்க போகுது அப்படின்றத தான் நம்ம இந்த பதிவுல பார்த்துருக்கிறோம் இந்த கன்னி ராசி என்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் நீங்க செய்யக்கூடிய ஒரு தெய்வ வழிபாடு பார்த்தீங்கன்னா நீங்க முழுவதுமாக இந்த காலகட்டத்தில் நல்ல ஒரு அம்பாளை நல்ல வழிபாடு பண்ணணும் செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை ஆனாலும் சரி உங்களுக்கு ஒரு அம்மன் வழிபாடு பண்ணணும் பக்கத்தில் இருக்கிற கோயிலுக்கு பெருமாள் கோயிலோ இல்ல சிவன் கோயிலோ இல்ல முருகன் கோயிலோ இல்ல பிள்ளையார் கோயிலோ எந்த கோயிலா இருந்தாலும் சரி அந்த கோயிலில் இருக்கக்கூடிய அந்த அம்பாலை வழிபாடு பண்ணிக்கிட்டே வாங்க உங்க உங்கள் பேரில் அர்ச்சனை பண்ணுங்க இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த குரு பகவானுடைய பயிற்சி ஆகப்பட்டது முழுவதுமான ஒரு நற்பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இது எல்லாமே நம்ம பார்க்குறது கோச்சார நிலவரப்படி அடுத்த நாற்பது நாட்களில் உங்களுக்கு மாற்றம் வருகின்ற நாட்கள்னு நம்ம சொல்லிட்டுருக்குறோம் இது உங்களுடைய சுய ஜாதகத்தில் சில மாற்றங்கள் இருக்கும் உங்களுடைய தசா புத்தி பலன்கள் வேறு மாதிரி இருக்கும் அதை பார்க்கணுன்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் அப்பாயின்மெண்ட் வாங்கி நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்